ஹாய் ஹலோங்க, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ரெசிபி video தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து அவல். ஸோ அவல் வந்து ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. இது வந்து போகான்னு சொல்லிட்டு நார்த் ஸ்டைல்லையும் சொல்லுவாங்க. நான் வந்து இப்போ இந்தியன் நம்ம ஸ்டைலில் பண்ண போகிறேன். நம்ம வெஜிடபிள் ரைஸ், தக்காளி சாதம் எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முதல்ல உங்களுக்கு தேவையான அளவுக்கு அளவு ஒரு அளவுக்கு வந்து நீங்கள் அவலை வந்து எடுத்து அளந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்கணும். நீங்கள் தண்ணி ஊற்றி ஊற வைக்கக்கூடாது. ஏன்னா தண்ணி ஊற்றி ஊற வைக்கும் போது அவல் வந்து டக்குன்னு கரைஞ்சிடும். அதனால் ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் இருத்து வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு வாணல் வச்சுக்கோங்க, இல்லை ஒரு கடாய் வாட்டவர் வச்சுட்டு ஆயில் ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கு வந்து சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லா ஸ்பைசஸும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேவரபிளான இருக்கிறது உங்களுக்கு மைல்டாக வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ஜாஸ்தி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் வெங்காயம் போட்டு சாட்டே பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஸோ நல்லா ப்ரௌனிஷாக ஆன உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன். ஒருத்தவங்களுக்கு ஃப்ளேவர் வந்து நல்லா பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு மைல்டாக இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன், எனக்கு அந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்குன்றதுனால. நல்லா ஆட் பண்ணிவிட்டு பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன பழமாக ஒரு ரெண்டு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அவல் எந்த அளவுக்கு, நான் வந்து மூணு கப் எடுத்திருக்கேன். அதனால் ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி அந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டு குட்டி தக்காளியை நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி நானும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா குக்காக உப்பு, மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே என்ன பண்ணுறேன்னா மல்லி புதினாவும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு அரைக்கட்டு அரை கைப்பிடி அளவு புதினா, ஒரு அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி நான் இதெல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம சாட்டே பண்ணிக்கலாம். சாட்டே பண்ணிவிட்டு அது நல்லா குக் ஆகட்டும். அது கூடவே நம்ம தக்காளி குக் ஆன உடனே அது கூடவே நம்ம என்ன பண்ணுறோன்னா இப்போ ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம உப்பு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டோம். அதனால் வந்து காரத்துக்கு வந்து நீங்கள் வந்து நான் வந்து வீட்டு குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணுவேன், தனி மிளகாத்தூளும் யூஸ் பண்ணுவேன். ஸோ அது நல்லா கலர் வந்து என்ஹான்ஸ் பண்ணும். அதுக்கப்புறம் கரம் மசாலா கொஞ்சமாக, அதுக்கப்புறம் வந்து சீரகத்தூள், அப்புறம் மல்லித்தூள். உங்கள்கிட்ட இருக்கிற மசாலாஸ்லாம் நீங்கள் வந்து சீரகத்தூள், மல்லித்தூள், தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். சாட்டே பண்ணிவிட்டு நல்லா அந்த பச்சை வாசனை, அந்த மசாலாஸோட பச்சை வாசனைலாம் நல்லா போகிற வரைக்கும் சாட்டே பண்ணிக்கலாம். அதுக்கிடையில் வந்து நம்ம என்ன பண்ண வரோம்னா கேரட்டை வந்து நான் துருவி வச்சுருக்கேன். ஏன்னா குட்டிமாக சாப்பிட்றதுனால கேரட் வந்து பல்லில் வந்து கடிபடாது, பாப்பா ரொம்ப சிரமப்படுவாங்க, இது குக் பண்ணுறதும் டைம் ஆகும்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நான் கேரட்டை துருவிட்டு உருளைக்கிழங்கை மட்டும் குட்டி குட்டியாக சாப் பண்ணியிருக்கேன். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து டக்குன்னு பாயில் ஆகிடும், அதனால். ஸோ இதுக்கு வந்து நான் இந்த அளவுக்கு தான் தண்ணி ஆட் பண்ணுறேன். இதுக்கு தண்ணியே தேவைப்படாது.
ஏன்னா இந்த உருளைக்கிழங்கு குக் ஆகிறதுக்காக மசாலாலாம் ஆட் பண்ணிவிட்டு காயெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு இன்னும் வேணும்னா கொஞ்சம் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அந்த காய் வந்து நல்லா வேகணும், அதுக்காக தான். ஏன்னா நம்ம இதில் வேறு தண்ணி எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ நல்லா இது வந்து குக் ஆகட்டும். குக் ஆகிறதுக்கு நம்ம ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். எல்லாம் ஈவனாக மசாலாஸ் எல்லாம் பரட்டி விட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு காயெல்லாம் வெந்த உடனே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு தண்ணியெல்லாம் கொஞ்சம் இதாகி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம அவல் வச்சுருக்கோம் இல்லைங்களா, நல்லா பாருங்கள், நல்லா டபுள் பீன் ஆயிருக்கு. அதாவது வந்து நல்லா ஊறி இருக்குது. அவல் வந்து கொஞ்சம் மெல்லிசாக தான் இருக்கும். தண்ணியில் நம்ம ஊற வச்சு எடுத்தோன்னா அதனால் நம்ம சாதம் மாதிரியே ஆகிடும். சாப்பாடு நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, ஒயிட் ரைஸ் அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ்க்காகுது லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். அந்த மசாலாஸ்லாம் அந்த அவலில் நல்லா உள்ளே அப்சர்வ் ஆகும். அப்சர்வ் ஆகும்போது நீங்கள் சாப்பிடும்போது ஒரு பிரியாணி ஃப்ளேவரே வரும். ஸோ டக்குன்னு குயிக்காக பண்ணிடலாம். இது கூட பட்டாணி, பீன்ஸு, நீங்கள் ஆட் பண்ணுற உங்களுக்கு பிடிச்ச காய்கறியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம், ஒரு சில காய்கறிகளை. ஸோ நான் வந்து இன்றைக்கி ரெண்டே ரெண்டு காய்கறி தான் சேர்த்துருக்கேன். கேரட்டும் கோஸும் தான், சாரி உருளைக்கிழங்கும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து இந்த மாதிரி பம்ப் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோன்னா ஒரு லெட்டு போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இதுக்கடையில் ஒரு டிப்பு, நம்ம வந்து ரொம்ப அதிக நேரம் ஊற வச்சிட்டோன்னா என்ன ஆகும்னா ஒரு மாதிரி எல்லாம் ஒன்றும் பாதியமாக டச் ஆகிடும். நம்ம ஆயிலோ ஜீயோ இடையில ஊற்றும் போது நல்லா ஒன்று ஒன்றா தனித்தனியாக பிரிஞ்சு வரும். ஸோ சாதம் மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்கள்லேருந்து எல்லாத்துக்குமே கொடுக்கலாம், ஹெல்த்தியும் கூட. ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே உங்கள் கமெண்ட்ஸை கீழே கொடுங்க. அண்ட் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். Until this, bye then. Kavinilavu, tata, bye.